ஞானமுள்ள வாழ்க்கை, அதாவது மனம் திரும்பி சீராக வாழக்கூடிய வாழ்க்கையை நாம என்ன செய்யணும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யோசிக்க பழகணும். ஞானமுள்ள வாழ்க்கை வாழணும். ஞானமுள்ள வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, எண்ணத்தை சம்பாதித்தாலும் எதை சம்பாதி? புத்தியை சம்பாதித்துக்கொள். எது உன் வாழ்க்கையில இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, ஞானத்தை மட்டும் என்ன செஞ்சுக்கோ, பெற்றுக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நாம என்ன செஞ்சுக்கங்க. ஞானமில்லாத போக்குத்தான் நிறைய அறியாமைக்குள்ளே நம்ம வாழ்க்கையை நடத்துகிறது, ஆசீர்வாத இழப்புக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறது. பல வருஷ விசுவாசியாக இருந்தாலும் இன்னும் ஆவிக்குரிய மனிதனிலே ஒரு முதிர்ச்சியற்ற சூழ்நிலையை எது உருவாக்குகிறது என்றால் ஞானமில்லாத வாழ்க்கை. பொதுவாக வெளியுள்ள மக்கள்கிட்டையும் அதுதான், ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய ஞானம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஆவிக்குரிய மனிதன் வளரவே மாட்டான். எழுபது வயசு ஆகியும் பத்து வயசு குழந்தைக்குரிய சுபாவம் தான் என்ன செய்யும், இருக்கும். எழுபது வயசு ஆயிருக்கும், ஆனா எண்ணமெல்லாம் செயல்பாடெல்லாம் வாழ்க்கையெல்லாம் பத்து வயசு குழந்தை மாதிரி என்ன செய்யும், இருக்கும். நிறைய பேர்ட்ட அப்படி இருக்குது. அருமையானவர்களே, இதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா அந்த வருட கடைசியில உபவாசம் போடுவாங்க. நல்லது, உபவாசம் போடுவது நல்லது. ஆனா இந்த உபவாசம் என்கிற போக்கிலே நமக்கு என்ன இருக்க வேண்டும்? என்ன இருக்கணும்? ஞானம் இருக்கணும். நம்ம எதுக்காக உபவாசம் போடுறோம்? எதுக்காக உபவாசம் போடுறோம்? நல்லா கவனிச்சுக்கோங்க. உபவாசம் போடுவது நல்லது. ஆனா நீங்க உபவாசம் போடுறது எதற்காகன்னு ஒரு தெளிவு, ஒரு ஞானம் வேணும். அதனால நான் அந்த லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொன்னேன், ஞானமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை, அதை உங்களுக்குள்ள உண்டாக்கி தர்றேன். வாய்ப்பு கிடைக்கும் போதே வார்த்தையை உள்ள எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த மாதிரியான சில வார்த்தைகள் உங்களுக்கு கிடைப்பது அரிது. நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு கிடைப்பது அரிது. கிடைக்கும் போது அதெல்லாம் என்ன செய்யுங்க, உள்ள எடுத்துக்கங்க. ஞானமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லி தர்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, உபவாசம் இன்னைக்கு இருப்பது நல்லதுதான். உபவாசம் போ நீங்க போடணும் விரும்புனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன், மாதத்துல ஒரு ஒரு ரெண்டு நாள் அல்லது ஒரு மூன்று நாள் எடுங்க. அதிகமா உபவாசம் என்ன செய்யாதீங்க, எடுக்காதீர்கள். அதிகமா உபவாசம் என்ன செய்யாதீங்க, எடுக்காதீங்க. மாதத்துல ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் முடிந்தால் நீங்கள் வாரத்திலே ஒரு ஒரு வேளை என்ன செஞ்சுக்கலாம், உபவாசம் போட்டுக்கலாம். அதிக உபவாசத்தை போட்டு உங்கள் உடலை கெடுத்து கொள்ளாதீர்கள். நிறைய ஊழியக்காரங்க உபவாசம் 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 போட்டுட்டு நிறைய உடல் உபாதைகளை உருவாக்கி கொள்றாங்க. அவங்க ஓட்டம் அதனால தடைபடுது, அவங்க ஊழியம் அதனால பாதிக்கப்படுது. எத்தனை பேருக்கு அல்சர் வந்து கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேருமா குடல் புண் வந்து கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேருமா உபவாசம் உபவாசம் போட்டு அவங்க உடம்புல இருக்க சத்து இல்லாம ஊழியம் செய்ய முடியாம வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற எத்தனை ஊழியர்களை நான் பாக்குறேன். தயவு செஞ்சு சொல்றேன், உங்க உடம்ப அதிகமான உபவாசம் போட்டு உங்க உடம்பை கெடுத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா நம்ம ஏசப்பாவுக்கு நீங்க உபவாசம் போட்டு உடம்ப கெடுக்கணும்னு அவருக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்ல. இத ஞானமுள்ள இருதயத்தோடு புரிந்து கொள்ளுங்கள். உபவாசம் போடுங்கள், வாரத்துல ஒரு ஒரு நாள் போடுங்க, ஒரு நேரம் போடுங்க, அல்ல மாதத்துல இரண்டு மூன்று முறை போடுங்க, தப்பு இல்லை. ஆனா பல பல பேர் என்ன செய்யறாங்கன்னா தொடர் உபவாசம், ரெண்டு மாத உபவாசம், அறுபது நாள் உபவாசம், நாற்பது நாள் உபவாசம், இப்படி தொடர்ந்து போட்டு போட்டு நான் அவங்க வாழ்க்கையை பார்க்கிறேன். நிறைய நோய் வந்து பிரச்சனைகள் உள்ள போய் அவதிப்படுற சூழ்நிலையை பார்க்கிறேன். அவங்க பக்கத்துல போனாலே வாடை. அதீத பக்தினால ஓவரா உபவாசம் போட்டு உடம்பு என்ன செய்துக்கிறது, கெடுத்துக்கிறது. தயவு செஞ்சு சொல்றேன், உபவாசத்தை ஒரு லிமிட்டோட வச்சுக்கங்க. நான் சொல்ல வரது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நம்புறேன். உபவாசத்தை போட வேணாம்னு சொல்லல, உபவாசத்தை என்ன பண்ணுங்க, ஒரு லிமிட்டோட. ரெண்டாவது, உபவாசம் என்பது எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, ஒரு புரிதலை உங்களுக்கு சொல்றேன். உபவாசம் உங்களை சரி செய்து கொள்வதற்கு தான் என்னது உபவாசம். இதை புரிஞ்சுக்கங்க. உங்க வாழ்க்கைக்குள்ள ஒரு ஒரு தற்பரிசோதனை செய்து கொண்டு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்மைப்படுத்துவதற்கு தான் உபவாசமே ஒழிய, நீங்க உபவாசம் போட்டு எதையும் உங்க வாழ்க்கையில பெற முடியாது. உபவாசம் போட்டு உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது? ஆமா, ஆண்டவர் வந்து உபவாசம் போட்டா ஏதாவது வரங்களை தருவேன், வல்லமை தருவேன்னு சொல்றாங்களா? ஏன் இந்த வார்த்தை சொல்றாங்க? நிறைய போதகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ உபவாசம் போட்டு ஆண்டவர் என்ன செய்வார், உனக்கு நிறைய வரங்களை தருவாரு, வல்லமைகளை தருவாரு, அதை தருவாரு, இதை தருவாருன்னு சொல்றாங்க. ஆனா வேதாகமத்திலே உபவாசம் போட்டா இதெல்லாம் தருவேன் என்று கர்த்தர் எங்கேயுமே என்ன செய்யல, சொல்லவில்லை. உபவாசம் என்பது உங்களை பரிசுத்தமாக்கத்தானே ஒழிய கர்த்தரிடத்திலே எதுவும் பெறுவதற்காக உபவாசம் போடாதீர்கள், பெறவும் முடியாது. இதெல்லாம் எங்க காப்பி அடிச்சாங்க? உபவாசம் போட்டா ஏதாவது வரங்கள் கிடைக்கும், வல்லமை கிடைக்கும் அப்படிங்கிற போதனை எல்லாம் இந்து மக்கள் சொல்ற போதனை. அவங்க தான் என்ன செய்வாங்கன்னா, முனி அப்படியே இருந்துருவாங்க. ஆம்னு பல வருஷமா புத்தெல்லாம் முளைச்சிரும். புத்தெல்லாம் முளைக்கும் போது கடவுள் என்ன செய்வாரு, வந்து காட்சி அளிச்சு அவனுடைய உபவாசத்தை பார்த்து கடவுள் என்ன செய்வாரு, புல்லரிச்சு போய் மகனே உனக்கு என்ன வேண்டும் வந்து கேட்பாரு. உடனே என்ன செய்வாரு, என்ன கேட்டாலும் உபவாசம் போட்டா கடவுள் என்ன செஞ்சிருவாரு. இந்த போதனை யார் சொன்ன போதனை? ஏசாமி சொன்ன போதனையா? பைபிள் போதனையா? இல்ல. நீ உபவாசம் போட்டினா என்ன கேட்டாலும் கடவுள் கொடுப்பாருங்கிறது இந்து மக்களுடைய போதனை. அவர்கள் தான் என்ன செய்வாங்கன்னா, முனிவர்கள் உபவாசம் இருப்பாங்க, பல வருஷங்கமா உபவாசம் இருந்து புத்தே முளைச்சு போயிரும். சாமி வந்து கா காட்சி அளிச்சு உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்பாரு. உடனே என்ன செய்வாரு, இவன் வரம் கேட்பான். என்ன வரம் கேட்பான்? நீங்க நிறைய எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருத்தன் கூட நரகாசுரன் இப்படிதான் என்ன செஞ்சான், பல நாள் உபவாசம். அவன் அவனே ஒரு கெட்டவன். அவன் உபவாசம் இருக்கும்போது கடவுள் என்ன வந்து என்ன செய்யறாரு, காட்சி எடுத்து உனக்கு என்ன வரேன்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் யாரு தலையில போய் கையை வைக்கிறேனோ அவன் எரிஞ்சு சாம்பலாயிரணும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறாரு. உடனே கடவுளும், உண்மையான கடவுள் தான் கொடுக்க மாட்டாரு, ஆனா அது ஒரு கதை. கடவுள் என்ன செய்யறாரு, தந்தேன் மகானாய் அப்படின்னு சொன்னா வரம் கிடைச்சிருச்சு இவனுக்கு. வரம் கிடைச்சோன்னா இப்ப என்ன பண்ணிட்டான், பல வருடமா உபவாசம் போட்டு கடவுள்கிட்ட வரத்தை வாங்கினா டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு வரம் கொடுத்த கடவுள் மேலேயே என்ன செய்ய விட்டான், கையை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா என்ன வரம் கிடைச்சிருக்குது, யார் மேல கையை வச்சாலும் அவன் எரிஞ்சு சாம்பலா போகட்டும் வரம் வாங்கிட்டான். இப்ப கடவுள் மேலேயே கையை வச்சு பார்ப்போம், கடவுள் எரிஞ்சு சாம்பலா போ விட்டு துரத்துறான் கடவுளை. இவர் தெரிச்சு ஓடுறாரு, ஐயோ காப்பாத்துக்கடா, கடவுள் தெரிச்சு ஓடுறாரு, இவன் பின்னால வரம் பெற்றவன் துரத்து ஓடுறான். இதெல்லாம் என்னன்னா, உபவாசம் இருந்தா ஆண்டவர் வல்லமையை கொடுப்பாரு, வரம் கொடுப்பாருன்னு ஒரு பொய்யான நம்பிக்கையை விசுவாசிகள் விதைத்து விடுவது. ஆனா வேதாகமத்தில் இதற்கு சான்று அல்ல. பல பேர் உபவாசம் பைபிளிலே போட்டார்கள் தான், ஆனா எந்த வல்லமையையும் வரத்தையும் பெறுவதற்காக அவர்கள் போடவில்லை. தங்களை பரிசுத்தம் செய்து கொள்வதற்காக என்ன செஞ்சாங்க? உபவாசம் போட்டார்கள். உங்கள் மாம்சத்தை அடக்கி ஆள்வதற்காக உபவாசம் போட்டார்களே ஒழிய கடவுளிடத்திலே வல்லமையையும் வரத்தையும் பெறுவதற்காக உபவாசம் என்ன செய்யல யாரோ. அப்படி ஆண்டவர் உபவாசம் போட்டு வரத்தை கொடுக்கிற ஏமாந்த கடவுளும் இல்லை. அவர் உங்க உபவாசத்தை பாட்டு ஏமாந்தெல்லாம் வரத்தை கொடுக்க மாட்டாரு. நீங்க உண்மையா இருப்பீங்களான்னு பார்த்து தான் என்ன செய்வாரு. உபவாசம் போட்டு வரத்தை வல்லமை வாங்கினா எவன் வேணாலும் போட்டு என்ன செஞ்சிடலாம். நான் ஒரு ஐம்பது நாள் உபவாசம் போட்டு வரத்தை வாங்கிட்டு போயிடலாம். ஏ தெருவுல போற எவனா வந்தாலும் அவனும் ஒரு ஐம்பது நாள் உபவாசம் போட்டு எதாவது என்ன செஞ்சிருவான். அந்த கதையெல்லாம் நம்ம ஏசாமிட்ட நடக்காது. ஏசாமி யாருக்கு வல்லமையும் வரங்களையும் கொடுக்கிறாருன்னா உண்மை உள்ளவன்ட்ட தான் என்ன செய்யறாரு, ஊழியத்தை கொடுக்கிறார். உண்மை உள்ளவன்ட்ட தான் வரங்களை கொடுக்கிறார். தகுதியானவன்ட்ட தான் அந்த கிருபைகளை கொடுக்கிறாரே ஒழிய நீங்க உண்மையா பரிசுத்தமா நேர்த்தியா இருப்பீங்கன்னு ஆண்டவர் அதை பார்த்து உணர்ந்து உங்களுக்கு கொடுப்பாரே ஒழிய நீங்க உபவாசம் போறதுனால எதையும் என்ன செய்ய மாட்டாரு, கொடுக்க மாட்டார். அதெல்லாம் என்ன சொல்றவர்னா, ஞானமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அநேகர் இப்படி ஆழமான விஷயங்களை சொல்லித்தர மாட்டார்கள். ஒரு மேலோட்டமான பக்தி சார்ந்த காரியங்கள், உணர்ச்சி வசம் ஊட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அவருடைய உபதேசத்தை கேட்கும் போது உணர்ச்சி பொங்குவீங்க. ஆனா நான் என்ன போதிக்கிறேன்னா, ஞானமுள்ள ஆவிக்குரிய வாழ்க்கை, ஞானமுள்ள கிறிஸ்தவம், வேதாகமம் சார்ந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, பைபிளிலே உண்மையாக என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடு. அதுவும் மெயினா புதிய ஏற்பாட்டு வேதாகமம், புதிய உடன்படிக்கைக்குள்ள என்ன சத்தியம் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சிந்தித்து நம்ம என்ன செய்யணும், செயல்பட கத்துக்கணும். அல்லேலூயா.